தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பரகுரு டாக்டர் ஜெயந்த் பாலாஜி ஆட்டவலி ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் லக்ஷ்மி பூஜை சுபதின நல்வாழ்த்துக்கள். தர்ம சத்சங்க இந்த தொடரில் தீபாவளி கொண்டாடும் வழிமுறை, அதனுடைய அந்த உள்ளார்ந்த சாஸ்திரம், அதோடு வந்து தவறான வழக்கங்களை எப்படி தவிர்ப்பது, இது போன்ற பல விஷயங்களை வந்து நம்ம தெரிந்து கொண்டு வருகிறோம். முக்கியமாக நரக சதுர்த்தசிக்கு பிறகு லக்ஷ்மி பூஜை தினம் வருகிறது. தனலக்ஷ்மியின் பூஜை செய்வதற்காக எல்லோருமே வந்து உற்சாகமாக இருக்கிறோம். இன்று நாம் லக்ஷ்மி பூஜையினுடைய மகத்துவம், எப்படி லக்ஷ்மி பூஜையை செய்வது போன்ற விவரங்களை வந்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இதன் மூலமாக இந்த உற்சவத்தை நாம் வந்து இந்த தர்ம சாஸ்திரப்படி கொண்டாடி அதனுடைய முழு பயனையும் வந்து அடைய முடியும். இன்றைக்கு வந்து லக்ஷ்மி பூஜை தினம். லக்ஷ்மி பூஜை திதியினுடைய மகத்துவம் மற்றும் இந்த தினத்தில் செய்யப்படும் காரியங்கள் என்ன அப்படின்றத வந்து நம்ம இப்போ தெரிந்து கொள்ளலாம். ஷக் சம்பத்சரம் படி வந்து ஐப்பசி மாத ஐப்பசி மாத அமாவாசை மற்றும் விக்ரம சம்பத்சரப்படி கார்த்திகை மாத அமாவாசை, அது வந்து அந்த லக்ஷ்மி பூஜை தீபாவளியினுடைய ஒரு மகத்துவபூர்ண தினம். ஏன்னா அன்றைக்கு தான் வந்து லக்ஷ்மி பூஜை செய்யப்படுகிறது. சாதாரணமாக நம்ம பார்த்தோன்னா அமாவாசை வந்து அவ்வளவு சுப தினமாக நம்ம கருதுவதில்லை. ஆனால் எப்படி அந்த சரத் பௌர்ணிமா, அதாவது இந்த கோஜாகிரி பௌர்ணிமா எவ்வளவு வந்து மகத்துவம் நிறைந்ததோ அதே அளவு மகத்துவம் நிறைந்தது இந்த அமாவாசை, அந்த தீபாவளியின் போது வரக்கூடிய அமாவாசை. அந் அந்த தீபாவளி அமாவாசையில் தான் இந்த லக்ஷ்மி பூஜை செய்தல் மற்றும் வந்து அலக்ஷ்மியை வெளியேற்றுதல், இந்த இரண்டு காரியங்களுமே வந்து செய்யப்படுகின்றன.
தீபாவளி தினத்தில் வந்து தனத்தினுடைய அதி தேவதையான மகாலட்சுமி வந்து பூஜை செய்யும் வழக்கம் வந்து உள்ளது. தீபாவளி அமாவாசை அன்று நடுரவில் வந்து மாதா மகா மகாலட்சுமி வந்து ஒவ்வொரு வீடாக தேடிக்கொண்டே வருகிறாள். அதாவது வீடு அந்த எந்த நல்ல வீடுகள் அவ வந்து அந்த லக்ஷ்மியினுடைய வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. வீட்டை முழுவதும் தூய்மையாக நேர்த்தியாக வைத்து அலங்கரித்து தீபாவளி கொண்டாடுவதால் தேவி ஸ்ரீ லக்ஷ்மி வந்து பிரசன்னமாகிறாள். அந்த வீட்டை அவள் வந்து வசிப்பதற்கு தேர்ந்தெடுக்கிறாள், நிரந்தரமாக அங்கு தங்குகிறாள். அதனால் இன்றைய தினம் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி பூஜை செய்யப்படும் செய்யப்பட்டு அந்த தீபங்கள் வந்து ஏற்றி வைக்கப்படுகின்றன. ஏன்னா இந்த மகாலட்சுமி வந்து வரவேற்கும் முகமாக அந்த வீடு தூய்மைப்படுத்தப்பட்டு அந்த நேர்த்தியாக வைக்கப்பட்டு தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. அவரவர் சக்திக்கேற்ப அந்த சபத்னியுடன் கூடி அந்த லக்ஷ்மி பூஜை வந்து இன்றைக்கு செய்யப்படுகிறது. இதில் இன்னொரு கேள்வி என்னென்னா, அந்த லக்ஷ்மி பூஜையில் வந்து பார்த்தோன்னா லக்ஷ்மி மற்றும் குபேரன் படம் இருப்பது வந்து நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இந்த இருவருமே வந்து தனம், அதாவது செல்வத்திற்குரிய தெய்வங்களாக இருக்கின்றனர். இப்போ இவங்க இரண்டு பேர் படங்களும் இருப்பதனால இதில் வந்து ஏதாவது வித்தியாசம் இருக்கா இவர்களுக்குள்ள? இரண்டு பேருமே தனத்திற்கு அதிதேவதை தானே அப்படின்னு ஒரு கேள்வி எழறது. அது அதை வந்து நம்ம சற்று விரிவாக பார்க்கலாம். லக்ஷ்மி வந்து தனத்தினுடைய தேவதை. அதுவே வந்து குபேர குபேரன் வந்து சம்பத்தியை தக்க வைத்து கொள்ளும் அந்த கலைக்கு அதிபதியாக விளங்குபவர். ஏன்னா இன்றைக்கு பார்த்தோன்னா பலர் வந்து தனத்தை சம்பாதிக்கும் அந்த கலையை கற்று உள்ளனர். ஆனால் அதை எப்படி கையாளுவது, எப்படி வந்து விநியோகிப்பது, எப்படி செலவு செய்வது, எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்ற கலையை வந்து பல பேர் வந்து கற்றுக்கொள்ளாததுனால அவர்கள் கையில் வந்து அந்த தனம் செல்வம் வந்து நிற்பதில்லை. சுருக்கமாக தனத்தை ஈட்டுவதை காட்டிலும் அதை பாதுகாப்பது, கையாளுவது மற்றும் தேவைக்கேற்றபடி செலவு செய்வது அதிக மகத்துவம் நிறைந்தது. அதனால் தனத்தை வந்து எப்படி கையாள வேண்டும் என்ற கலையை குபேரன் வந்து நமக்கு கற்றுத்தருகிறார். ஏனென்றால் அவரே வந்து தனாதிபதி ஆவார். அதனால தான் இந்த பூஜைக்கு அந்த தனத்திற்கு அதிபதியான அந்த லக்ஷ்மி, அதோடு குபேரன், அதாவது தனம் வந்தால் மட்டும் போராது, அதை தக்க வைத்து கொள்ளவும் வேண்டும், சரியானபடி செலவு செய்ய வேண்டும். அதற்கு குபேரன், அந்த இருவருமே வந்து நம்ம அந்த பூஜையில் குறிப்பிடத்தக்கவர்களாக இருக்கிறார்கள். எல்லோருமே குறிப்பாக வியாபாரி சமூகத்தினர் வந்து இந்த பூஜையை வெகு விமரிசையாக வந்து அவர்கள் வந்து கொண்டாடும் வழக்கம் உள்ளது.
இப்போ சரத் பூர்ணிமா போலவே வந்து இந்த ஐப்பசி அமாவாசை வந்து அதிக மகத்துவம் வாய்ந்தது, சுபமானது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ அந்த சரத் பூர்ணிமா என்று அந்த கோஜாகரின்னு நம்ம கண் விழிக்க விழித்திருக்க வேண்டிய ஒரு விதி இருக்கு இல்லையா? அதே போல் அந்த ஐப்பசி அமாவாசை, தீபாவளி அமாவாசை போது கூட கண் விழிக்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி. அன்றைய தினம் வந்து அலக்ஷ்மி வெளியேற்றப்படுகிறாள் அப்படின்னு கூறப்படுகிறதே, அது பற்றி கூறுங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி. ஆமாம், அது வந்து அந்த ஐப்பசி அமாவாசையின் பொழுது கண் விழித்தும் கண் விழிக்கும் பழக்கம் வந்து உள்ளது. அது வந்து புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. கார்த்திகை அமாவாசை அன்று லக்ஷ்மி வந்து எங்குமே சஞ்சாரம் செய்கிறாள். தான் தங்குவதற்கு வந்து நல்ல ஒரு தக்க இடத்தை வந்து தேடுகிறாள். எங்கு தூய்மை, அழகு, ஒழுக்கம், சுத்தம் இருக்கிறதோ அங்கு வந்து அவள் ஆகர்ஷிக்கப்படுகிறாள். அதற்கும் மேற்பட்டு எந்த வீட்டில் ஒழுக்கமுள்ள, கடமையாற்றும், சமநிலை மனப்பான்மை உடைய, தர்மப்பற்றுடைய, தெய்வ பக்தி கொண்ட, சகிப்புத்தன்மை உடைய புருஷர்களும் குணவதியான பதிவிரதியான ஸ்திரீகளும் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டில் வந்து ஸ்ரீ மகாலட்சுமி வந்து தங்குகிறாள். லக்ஷ்மி தேவியின் வருகைக்காக அலக்ஷ்மி வந்து வெளியேற்றப்படுகிறாள். அலக்ஷ்மினா என்ன அப்படின்னா தரித்திரம், அசுத்தம், நாசம் ஆகியவை தான் வந்து அலக்ஷ்மி அப்படின்னு கூறப்படுகிறது. அலக்ஷ்மி வெளியேறுவதை நிஸ்ஸாரன் அப்படின்னு குறிப்பிடுவர். லக்ஷ்மி பூஜை அன்று புது துடைப்பம் வந்து வாங்கப்படுகிறது. அதை வந்து லக்ஷ்மி தத்துவமாக பாவித்து மாலையில் வந்து அதற்கு பூஜை செய்யப்படுகிறது. பிறகு நடு இரவில் அந்த வீடு முழுவதும் பெருக்கி, அந்த துடைப்பத்தால் பெருக்கி அந்த குப்பைகள் அனைத்தும் வாரி எடுக்கப்பட்டு வெளியே அலக்ஷ்மி அலக்ஷ்மி வெளியேற்றும் முகமாக வெளியே தூக்கி எறியப்படுகிறது. ஏன்னா மற்ற நாட்களில் வந்து எந்த நாளுமே நம்ம நடு இரவில் வந்து பெருக்கக்கூடிய பழக்கம் கிடையாது. அன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அந்த அலக்ஷ்மி வெளியேற்றுதல் அப்படின்றதுனால இந்த வழக்கம் வந்து உள்ளது. குப்பையை வெளியே எறிந்த பிறகு வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் சென்று அந்த முரத்தால் சப்தம் எழுப்புவர். அதன் மூலமாகவும் அந்த சூக்ஷ்ம தூய்மை வந்து அந்த இடத்துல ஏற்படுகிறது. நமக்கு வந்து தீபாவளியினுடைய ஆழ்ந்த அன் ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் நமக்குள்ளே அந்த அலக்ஷ்மின்றது ஒரு உருவகம் தான். அது எப்படின்னா நமக்குள்ள வந்து நிறைய துர்குணங்கள் இருக்கு இல்லையா? காம, குரோத, மோகலோப, மதம், ஆச்சரியம் போன்ற துர்குணங்கள், அகங்காரம், அதெல்லாம் தான் அலக்ஷ்மி ரூபமாக நமக்குள்ள இருக்கு. அது எப்படி அந்த நள்ளிரவில் அந்த வந்து அனைத்து தூசி தும்புகளை வந்து துடைப்பத்தால் பெருக்கி வெளியேற்றுகிறோமோ, அந்த லக்ஷ்மி ரூபமான அந்த துடைப்பத்தால் பெருக்கி வெளியேற்றுகிறோமோ, அதே போல் அந்த லக்ஷ்மிபுர ரூபமான நற்குணங்களை கொண்டு நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மி ரூபமான அந்த தீய குணங்களை வெளியேற்றுவது தான் அந்த அதனுடைய தாத்பரியம்.
எப்போ நம்ம வந்து நம்முடைய துர்குணங்களை வெளியேற்றுகிறோமோ அப்பொழுது வந்து சத்குரு ரூபமான லக்ஷ்மி நமக்கு கிடைப்பாள், என் கிடைக்கட்டும் என்ற பிரார்த்தனையும் வந்து அன்றைக்கு செய்யப்படுகிறது. இப்போ லக்ஷ்மி பூஜை செய்யும் பொழுது முக்கியமாக என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும் அதையும் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா பிரார்த்தனை வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்ம ஹிந்து தர்ம சாஸ்திரத்தில். லக்ஷ்மி பூஜையின் போது வருடம் முழுவதும் உபயோகப்படுத்திய படுத்தப்பட்ட அந்த கணக்கு புத்தகங்களை ஸ்ரீ லக்ஷ்மிக்கு அருகில் வைத்து இவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த பிரார்த்தனை என்னன்னு பார்க்கலாம். ஹே லக்ஷ்மி தேயே தேவியே, உங்களுடைய ஆசீர்வாதத்தால் கிடைத்த செல்வத்தை நாங்கள் சத்காரியத்திற்கும் ஈஸ்வர காரியங்களுக்கும் உபயோகப்படுத்தியுள்ளோம். அந்த கணக்கு வழக்குகளை உங்களின் முன் வைத்துள்ளோம். நீங்கள் உங்களுடைய சம்மதத்தை தெரிவியுங்கள். அடுத்த வருடமும் எங்களுடைய காரியம் நல்ல வழிகளுக்கு செலவு நடக்கட்டும். அதற்கான ஆசீர்வாதத்தை நல்குங்கள். என்னுடைய கவனிப்பு பராமரிப்பிற்கு எனக்கு சைத்தன்யத்தை தருபவரும் என்னுடைய ஒவ்வொரு காரியத்திலும் பங்கேற்று அந்த காரியத்தை நடத்துவிப்பவருமான பகவான் பகவானே அதை நடத்துவிக்கிறார் என்ற உணர்வு எப்பொழுதும் என் மனதில் இருக்க வேண்டும். நான் வருடம் முழுவதும் என்ன சம்பாதித்தேன், அவற்றை எவ்வாறு விநியோகம் செய்தேன் என்பது பற்றிய ஒவ்வொரு கணக்கும் உங்களின் முன் நான் பரிசீலனைக்கு வைத்துள்ளேன். அதை ப நீங்களே வந்து இதற்கு சாட்சி. நான் உங்களிடமிருந்து எதையும் மறைக்க முடியாது. ஹே லக்ஷ்மி தாயே, தாங்கள் களங்கமில்லாதவர்கள், பவித்திரமானவர்கள். அதனால் உங்கள் ரூபமாக உள்ள செல்வத்தை நான் தவறான காரியங்களுக்கு நிச்சயமாக பயன்படுத்த மாட்டேன். இவை அனைத்தும் ஸ்ரீ தே சரஸ்வதி தேவியினுடைய உதவியோடு நான் சத்காரியங்களுக்கே வந்து பயன்படுத்தி உள்ளேன். அதற்குரிய அந்த விவேக புத்தியை எனக்கு வந்து சரஸ்வதி தேவி அருளியிருக்கிறார்கள். அதனால் என் ஆத்மபலம் எப்பொழுதும் குறையவில்லை. எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் சுகமும் மன திருப்தியும் ஏற்பட்டுள்ளன. இந்த செலவுகளை நான் பகவானின் ஸ்மரணத்துடனேயே செய்துள்ளேன். அந்த ஸ்மரணத்தால் அவருடைய உதவியை பெற்றேன். நான் இந்த செல்வத்தை தவறான வழியில் உபயோ உபயோகித்தால் நீங்கள் என்னை விட்டு போய்விடுவீர்கள் என்பதை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன். அதனால் ஹே லக்ஷ்மி தாயே, என்னுடைய கணக்கிற்கு பகவானின் ஆமோதிப்பை நீங்களே பெற்று தரு தாருங்கள். உங்களின் அனுமதி இல்லாமல் பகவான் இதற்கு இதற்கு ஆமோதிக்க மாட்டார். ஹே லக்ஷ்மி மாதா, சரஸ்வதி மாதா, நீங்கள் என் மீது கருணை காண்பியுங்கள். வாழ்நாள் முழுவதும் நல்ல காரியங்களுக்கு இந்த பணம் செலவழிக்கப்படட்டும்.
அடுத்து ஒரு கேள்வி வந்து லக்ஷ்மி பூஜை செய்வதனால லக்ஷ்மி மாதா வீட்டில் நிரந்தரமாக வசிப்பாள் என்று கூறப்படுகிறதே, அது பற்றி வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இது சந்தர்ப்பமாக ஒரு புராணத்தில் ஒரு கதை வருகிறது. ஒரு நாளைக்கு வந்து அந்த தர்மராஜ யுதிஷ்டிரர் பீஷ்ம பிதாமகரை பார்த்து கேட்கிறார், ஒரு கேள்வி கேட்கிறார். ஹே பிதாமகா, என்ன செய்தால் மனிதன் வந்து துக்கத்திலிருந்து விடுபட முடியும்? அவன் வந்து துக்க ஒருவன் துக்கம் ஏற்படுமா அல்லது சுகம் ஏற்படுமா எப்படி எப்படி தெரிந்து கொள்வது? ஒருவருக்கு வந்து ஒளிமயமான எதிர்காலம் உள்ளதா அல்லது இருள்மயமான எதிர்காலம் உள்ளதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? பிதாமகர் வந்து இதற்கு பதில் கூறுகிறார். புத்திர, இவ்விஷயம் சம்பந்தமாக நான் உனக்கு ஒரு புராதன கதையை, புராண கதையை வந்து நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு அவர் வந்து இந்த கதையை சொல்கிறார். ஒரு முறை வந்து இந்திரனும் வருணனும் அந்த சரிதா நதிக்கரையில வந்து உலவிக் கொண்டிருக்கின்றனர். அந்த சமயத்தில் வந்து அவர்கள், அதாவது எந்த சமயத்தில் அவர்கள் அங்கே செல்கிறார்கள் அப்படின்னா சூரிய கிரணம் எழுவதற்கு முன்பு அங்கு அவர்கள் செல்கிறார்கள். அந்த சரிதா நதிக்கரையில் வந்து தேவரிஷி நாரதர் அவர் வந்து இருப்பதை கண்டனர். அவர் வந்து அந்த சரிதா நதியில ஸ்நானம் செய்து அந்த ஜபதபங்களை தியானத்தில் அமர்ந்து ஜபதபங்களை செய்து அந்த சூரியனிற்கு வந்து அர்க்கம் சமர்ப்பிக்கிறார். அதற்குள் சூரிய நாராயணனுடைய கோமள கிரணங்கள் எழ ஆரம்பிக்கின்றன. அது வந்து ஒரு தாமரை பூவில் படும் பொழுது அந்த தாமரை பூவின் மீது ஒரு பெரிய பிரகாச கோளம், ஒளி பிழம்பு ஏற்படுகிறது. அப்போ இந்திரன், அந்த தேவேந்திரனும் நாரதரும் அந்த ஒளிப்பிழம்பை கூர்ந்து கவனிக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் அங்க கண்ட காட்சி என்ன? அந்த ஒளிப்பிழம்பில் சாக்ஷாத் மகாலட்சுமி தேவி வந்து பிரசன்னமாகிறாள். அப்போ உடனே வந்து இருவரும் மகாலட்சுமி தாய்க்கு வந்து இந்த வந்தனத்தை தெரிவித்து மகாலட்சுமி தேவியிடம் கேட்கின்றனர் கேட்கின்றனர். தாயே, சமுத்திரத்தை கடைந்த பொழுது அதிலிருந்து நீ வெளிப்பட்டாய், மக்கள் உன்னை பூஜிக்கின்றனர். ஹே மாதேஸ்வரி, நீயே சொல், யாரிடம் நீ பிரசன்னமாகுவாய்? யார் வீட்டில் நீ நிரந்தரமாக இருப்பாய்? யார் வீட்டிலிருந்து நீ வெளியேறி விடுவாய்? உன்னுடைய செல்வத்தின் மீது மோகம் கொண்டு யார் உலக பற்றுதலில் உழகு உழல்கின்றனரோ, யாருக்கு உண்மையான செல்வம் பகவானுக்கு பகவான் நாராயணனிடமிருந்து கிடைக்கிறது? இது போன்ற விஷயங்களுக்கு எங்களுக்கு வந்து தெளிவுபடுத்துங்கள் அப்படின்னு அவர்கள் வந்து கேட்கின்றனர். தேவி மகாலட்சுமி வந்து அதற்கு பதில் கூறுகிறாள். தேவரிஷி நாரதரே, தேவேந்திரனே, நீங்கள் இருவரும் மக்களின் நன்மையை கருதி, அதாவது மனித குல நலனிற்காக இந்த கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். எனக்கு மிகவும் சந்தோஷம்.
நான் இப்பொழுது கூறுவதை நீங்கள் கவனமாக கேளுங்கள். முதலில் நான் தைத்தியர்களிடம் இருந்தேன். தைத்தியர்கள்னாலும் அவர்களும் வந்து ஒருவித அந்த தானவர்கள் தைத்தியர்கள்ன்றலாம் வந்து அசுர குலத்தில் ஒரு குலம். ஏனென்றால் அவர்கள் வந்து அந்த சமயத்தில் புருஷார்த்திகளாக இருந்தார்கள், சத்தியத்தை பேசினார்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்றினார்கள், கடமை தவறாமல் நடந்து கொண்டார்கள், அதிதிகளிடம் மரியாதையுடன் நடந்து கொண்டார்கள், நல்லவர்களை நல்ல மதிப்பு மரியாதையுடன் நடத்தினார்கள். அதோடு துஷ்டர்களை தீயவர்களை அவர்களுக்குரிய கடும் தண்டனை விதித்தார்கள். எப்போது அவர்களுடைய இந்த சற்குணங்கள் மாறி துர்குணங்கள் மிகுந்ததோ அப்பொழுது நான் அவர்களை விட்டு விலகி உங்களிடம், அதாவது தேவலோகத்திற்கு நான் வந்தேன். புத்திசாலிகள், அதாவது ஞானிகள் வந்து உத்தியோகத்தின் மூலம் என்னை அடைகின்றனர், தானத்தின் மூலம் என்னை விஸ்தரிக்கின்றனர், சமநிலை நோக்குடன் என்னை வந்து ஸ்திரமாக்குகின்றனர் மற்றும் சத்காரியங்களுக்கு என்னை வந்து உபயோகப்படுத்துகின்றனர். அந்த மாதிரி உபயோகப்படுத்தி பகவானை அடைய முயல்கின்றனர். சூரிய உதயத்திற்கு முன்னால் ஸ்நானம் செய்பவர்கள், சத்தியம் பேசுபவர்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவர்கள், புருஷார்த்திகள், கடமை தவறாதவர்கள், காரணமில்லாமல் யாருக்கும் தண்டனை தராதவர்கள், அதோடு எங்கு வேலை, வீரம், தைரியம் மற்றும் புத்தியின் முன்னேற்றம் நடக்கிறதோ மற்றும் பகவானை அடைய முயற்சி நடக்கிறதோ அங்கு நான் வசிக்கிறேன். நிர்மல சுபாவத்துடன் திட பக்தி செய்த மென்மையாக பேசுபவர்கள், பணிவு விவேகமுடையவர்கள், உடனடியாக செயலாற்றுபவர்கள், இந்த குணங்கள் யார் வீட்டில், எந்த வீட்டில் உள்ளதோ, எந்த மனிதர்களிடம் உள்ளதோ அந்த வீட்டில் நான் நிரந்தரமாக வாசம் செய்கிறேன். யார் காலையில் வீட்டை பெருக்கி துடைத்து சுத்தமாக வைத்திருக்கின்றனரோ, யாரிடம் தெய்வ பக்தி உள்ளதோ, சத்தியத்தை பேசுபவர்களோ, ஈஸ்வரனுக்கு பிடித்தமான காரியங்களையே யார் செய்கிறார்களோ, ஒவ்வொரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு யார் ஆனந்தத்தை தருகிறார்களோ, இத்தகைய வீட்டிலேயே நான் வசிக்க விரும்புகிறேன். அதோடு யார் என்னை ஸ்திரமாக இருக்க விரும்புகிறனோ அவர்கள் வந்து இரவில் பெருக்க மாட்டார்கள். யார் அகங்காரமற்று இருக்கிறார்களோ அவர்களிடம் நான் பிரசன்னமடைந்து அவர்கள் வாழ்வில் பாக்யலட்சுமி ரூபமாக, சுகதலட்சுமி ரூபமாக, கருணாலட்சுமி ரூபமாக, ஔதாரிய லட்சுமி ரூபமாக நான் அவர்களுடன் வசிக்கிறேன். தேவி லக்ஷ்மியே தன்னுடைய திருவாயினால அவர் வசிக்கும் இடத்தை மிகவும் தெளிவாக இதில் வந்து கூறியிருக்கிறார். அதாவது எந்த வீட்டில் ஒழுக்கம், கடமை தரவ தவறாமை, சமநிலை, தர்மப்பற்று, தெய்வப்பற்று மற்றும் சகிப்புத்தன்மை கொண்ட புருஷர்களும் பதிவிரதா சிரோன்மணிகளான பெண்மணிகளும் வசிக்கின்றனரோ அத்தகைய வீட்டிலேயே லக்ஷ்மி வாசம் செய்கிறாள். இன்றைய நிலையில் வந்து நாம் ஆனால் என்ன பார்க்கிறோம்? அதாவது எந்த ஒரு துறையில் பார்த்தாலும் அந்த ஊழல், லஞ்சம், நேர்மையின்மை, ஒழுக்கக்குறைவு, இது போன்ற பல சீர்கேடுகள் வந்து நிறைந்து காணப்படுகின்றன. அதாவது எந்த ஒரு அலுவலகத்தில் பார்த்தாலும் கைவிட்டு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு கூட நே நேர்மையானவர்களை நம்மால் வந்து காண கிடைப்பது வந்து அரிதாக உள்ளது. தர்ம வழி நடக்காததுனால எல்லா இடங்களிலும் அனாச்சாரம், ஒழுக்கமின்மை, இது போன்ற அந்த துராச்சாரங்கள் வந்து அதிகமாக உள்ளன. இந்த நிலையில் மாதா லக்ஷ்மி வந்து எப்படி வீட்டிற்கு வந்து வசிக்க வருவாள்? தர்ம வழி நடத்தல், ஈஸ்வரனிடம் பக்தி வைத்தல், தர்மம் மற்றும் ராஷ்டிரம் அதனிடம் பற்று கொண்டு அதனுடைய நலனுக்காக செயல்படுதல், இதையே வந்து தன்னுடைய கடமையாக கொண்டு கடமையாற்றுதல் ஆகியவற்றை செய்தால் மட்டுமே மாதா லக்ஷ்மி நம் வீட்டில் நிரந்தரமாக வசிக்க வருவாள். லக்ஷ்மி தேவியிடம் செய்ய வேண்டிய அந்த பிரார்த்தனையை நாம் வந்து இப்பொழுது விரிவாக பார்த்தோம் இல்லையா? அலக்ஷ்மியை வெளியேற்றுதல் பற்றியும் நம்ம பார்த்தோம். இந்த பிரார்த்தையின் பிரார்த்தனையின் மூலமாக நம்முடைய மனம் வந்து மிக சுலபமாக உள்முகம் வந்து ஆகும். அதோடு கூட நாம் உண்மையில் பிரார்த்தனையில் கூறியபடி செல்வத்தை வருடம் முழுவதும் உபயோகிக்கிறோமா, அது வந்து நம்ம சிந்தித்து பார்க்கலாம். இல்லை என்றால் நம்மிடம் உள்ள அந்த அலக் அவகுணங்கள், அதாவது அலக்ஷ்மி ரூபமான அவகுணங்களை நீக்குவதற்கு முயற்சி செய்வது அவசியமாகிறது. ஒவ்வொரு வாக்கியத்தின் மூலமும் அந்த பிரார்த்தனை வாக்கியத்தின் மூலமும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது தெளிவாகிறது. இது போன்ற ஒரு தீபாவளியை கொண்டாடுவதே உண்மையான தீபாவளி. நம் பண்டிகைகள் வந்து முக்கியமாக நம்மை வந்து நல்வழிப்படுத்துகின்றன. என் தர்ம வழியில் எப்படி நம்ம வந்து முன்னேற வேண்டும், எப்படி இறைவனை அடைய வேண்டும், நெருங்க வேண்டும் அப்படின்ற அந்த வழிகாட்டுதலை அவை வந்து வழங்குகின்றன. இன்றைக்கு நாம் கொடுத்த விளக்கங்கள் மூலமாக இது நம் அனைவருக்குமே புரிந்திருக்கும். செல்வத்தை எவ்வாறு ஈட்டுவது என்பதை வந்து நவீன கல்வி நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் அப்படி ஈட்டின செல்வத்தை எப்படி பாதுகாப்பது, எப்படி கையாள்வது, எதற்கு விநியோகிப்பது, எதற்காக செலவழிப்பது, எதற்காக செலவழிக்க கூடாது, இது போன்ற விஷயங்களை கற்றுத்தருவது வந்து நம்முடைய தர்ம சாஸ்திரங்கள் மட்டுமே. இன்று உண்மையில லக்ஷ்மி பூஜை என்றால் என்ன என்பது பற்றி ஒரு விலைமதிப்பற்ற அந்த வழிகாட்டுதல் வந்து நமக்கு அனைவருக்குமே கிடைத்துள்ளது. அலக்ஷ்மி ரூபமான அந்த ஷட்ரிப்புகள், அதாவது ஆறு பகைவர்கள், காம குரோத மோகலோப மதம் ஆச்சரியம் ஆகியவை நீங்கி தர்மாச்சரணம் மூலமாக எல்லோருக்கும் வந்து அந்த சுலக்ஷ்மி பிராப்தி கிடைக்க வேண்டும் என்று வந்து நாம் இன்றைய சுபதினத்தில் பகவானிடம், மாதா லக்ஷ்மியிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இன்னொரு விஷயம், எல்லாருக்கும் வந்து இதை சொல் சொல்லிக்கொள்வதில் வந்து எங்களுக்கு மிக ஆனந்தம் என்ன அப்படின்னா, தீபாவளி தினங்களில் வந்து செய்யப்படும் அந்த ஸ்லோக ரூபமான பிரார்த்தனைகள், அவற்றினுடைய அர்த்தம், இவை எல்லாமே வந்து நம்முடைய சனாதன் சைத்தன்ய வாணி அப்படின்ற ஒரு ஆப், அதில் வந்து உள்ளது. இந்த ஆப் வந்து ஹிந்தி, மராட்டி, கன்னடம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் உள்ளன. அதில் வந்து இந்த தீபாவளியின் போது சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள், அதனுடைய அர்த்தங்கள், அதோடு கூட மற்ற பல ஸ்லோகங்கள், அதனுடைய அர்த்தங்கள், ஹாரத்திகள், நாமஜபங்கள், இது போன்ற பல்வேறு விஷயங்கள் அடங்கிய ஒரு ஆன்மீக பொக்கிஷமாக நமக்கு வந்து இந்த சனாதன் சைத்தன்ய வாணி ஆப் நமக்கு வந்து கிடைத்துள்ளது. நீங்கள் அனைவருமே அந்த தீபங்களை ஏற்றும் பொழுது அந்த ஸ்லோகங்கள் என்ன என்ன சொல்ல வேண்டும், அந்த ஆப்பை உபயோகித்து அந்த அந்த மாதிரி நம்ம செய்து அந்த முழு பயனையும் வந்து நாம் அனைவருமே அடையலாம். தேவி லக்ஷ்மியினுடைய அருள்னால இன்றைக்கு இந்த தர்ம சத்சங்கம் இனிதே நிறைவடைந்தது. அவளுடைய திருப்பாதங்களில் நன்றியுடன் வந்து நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.